Hi words, welcome to the Hidden Real channel. இங்கே பாருங்கள், இப்போ நான் சில விஷயங்களை உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து ஒரு பை. இந்த பையில் வந்து நாங்கள் மிளகாய் செடி வச்சுருக்கிறோம். இது ஏதோ ஏதோ செடி வளர்க்குறதுக்கான ஒரு முயற்சின்னு நினச்சிட வேண்டாம். இது வந்து எளிய முறையில் வந்து அதான் வந்து விவசாய அதான் வந்து கழிவுப் பொருள்கள், அதாவது வந்து மக்கும் குப்பைகளை வந்து வந்து கம்போஸ்டாக, வெர்மி கம்போஸ்டாக மாற்றுறதுக்கான ஒரு எளிய தொழில்நுட்பம் தான் இங்கே வந்து உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பைகளை ஏதாவது வந்து மண்புழு செய்கிறதுக்கு பெரிய பெரிய தொட்டிகள், பெரிய பெரிய செலவு செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பை இருந்தால் கூட போதும், நம்ம வந்து இந்த குப்பைகளெல்லாம் வந்து நல்ல ஒரு உரமாக மாற்ற முடியும். ஸோ இங்கே வந்து இதுக்குள்ளே நாங்கள் எர்த்துவாம் விட்டுருக்குறோம். எர்த்துவாம்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. இந்த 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 எர்த்துவாம்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே நாங்கள் விட்டுருக்குறோம். இங்கே நாங்கள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வேறு ஒரு தொழில்நுட்பம். அது எதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறத வேறு ஒரு பதிவில் நான் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இப்போ நம்ம இந்த இந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஸோ நம்ம வீட்டில் சேகரிக்கிற அன்றாட சேகரமாக இருக்கிற குப்பைகளை இந்த மாதிரி பிளாஸ்டிக் பைகளில் போட்டு அதுக்குள்ளே எர்த்துவாம்ஸை விட்டு வந்து விட்டுட்டிங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து பதினஞ்சு இருபது நாட்களுக்குள்ளே வந்து நல்ல உரங்கள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். இது வந்து வீட்டில் ரொம்ப எளிய முறையில் செஞ்சிடலாம். இந்த குப்பைகளெல்லாம் அந்த காய்கறி கிச்சனில் வரக்கூடிய கிச்சன் வேஸ்ட்டு, மற்ற மக்கக்கூடிய எந்த ஒரு கழிவாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து பையில் போட்டு இந்த இந்த மாதிரி அதை வந்து டீகம்போசர் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட கிடைக்கிது. இந்த டீகம்போசர் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அது கூட அப்படியே குப்பைக்கு மேலே போட்டு விட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா அது வந்து சீக்கிரம் வந்துடும். அந்த எர்த்துவாம்ஸ் வந்து அதை சீக்கிரமாக உடச்சி செதைச்சி நல்லா கம்போஸ்ட்டாக மாற்றும். இப்படி செய்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கார்ப்பரேஷன் மதுரை, தேனி போ போன்ற பெரிய பெரிய கார்ப்பரேஷன்லாம், இந்த கார்ப்பரேஷன் வந்து இந்த குப்பைகளை வாங்கி அதாவது வீட்டிலேருந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து குப்பை கிடங்களை கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஒரு டன்னுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் ஒரு டன்னுக்கு செலவழியுது. அப்போ ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ, மதுரையிலலாம் அறநூறு டன்னு குப்பைகள் சேருது. தேனி போன்ற நகரங்களில் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு இரநூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது இது மாதிரியான டன்னு சேரும். அப்போ இதுக்கு இவ்வளவுக்கும் அந்த கார்ப்பரேஷன் வந்து இவ்வளவு இத்தனை இத்தனை ஆயிரம் ரூபாய் செலவழிக்க வேண்டியிருக்குது. இப்படி இது வந்து வரிப்பணத்தில் தான் அவங்க செலவழிக்கிறாங்க. இப்படி வரிப்பணத்தை செலவழிக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஆக்கத்திட்டங்கள் ஆக்கப்பணிகளுக்கு ஆக்கப்பணிகளுக்கு செய்ய நம்ம வந்து செலவிட முடியாமல் குப்பையை வந்து கலெக்ட் பண்ணி கொட்டுறதுக்கே இந்த பணத்தை பூரா போடுறது. ஒரு க ஒரு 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 ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு கார்ப்பரேஷன், இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்ப்பரேஷன் ஒவ்வொரு கார்ப்பரேஷனும் அது தன்னுடைய வருமானத்தில் ஏறக்குறைய ஐம்பது சதவீதத்தை இந்த குப்பை கொட்டுறதுக்கும் வேஸ்ட் வாட்டரை வந்து யூஸ் பண்ணுறதுக்குமே செலவழிக்கிறது. அப்படிங்கிறதுனால பெரிய ஆக்கப்பணிகள் செய்ய முடியலை. இப்போ நம்ம வீட்டில் சேகரிக்கிற குப்பைகளை இந்த மாதிரி நம்மளே கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா சே குப்பைகள் வந்து வந்து அந்த கார்ப்பரேஷனுக்கு கிடங்குக்கு போகிறது குறைஞ்சிரும். ஸோ வருவாய் வந்து அதாவது பணங்களை மிச்சப்படுத்தலாம். அப்படி அந்த வரி பணங்களை வேறு ஒரு நல்ல திட்டங்களுக்கு பயன்படுத்த முடியும். அப்படிங்கிறதுனால நம்மளும் இந்த வியூ இந்த இந்த பதிவை பார்க்குற நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் வந்து இந்த உங்கள் சேகரமாகிற க மக்கிற குப்பைகளை நீங்களும் வெர்மி கம்போஸ்டாக பண்ணலாம். அதுக்கான எளிய தொழில்நுட்பத்தான் இங்கே வந்து நம்ம இங்கே வந்து டெமோ பண்ணிகிட்ருக்குறோம். ஓகே, ஓகே வியூஸ், இதை பற்றியான உங்களுக்கு தகவல் மேலும் பா தகவல் வேணும்னு சொன்னால் Green Carbon Organics Agrotech nine double four three nine nine eight four eight அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.